திருவெம்பாவை நான்காவது பாடல். தேவர்கள் அமுதுண்ணுவதற்காக தான் நஞ்சை உண்ட திருநீலகண்டரை நாம் கசிந்துருகி பாடும் செயல் மட்டுமே செய்ய வேண்டும் என அழகாக இப்பாடலில் தோழியர் வாய்வழியே எடுத்துரைக்கிறார் மாணிக்கவாசகர். பாடல் நான்கு.
உன்னித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொண்டுளவா சொல்லுகும் அவ்வளவோ கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு நீ யானை பாடி கசிந்துள்ளம் உன்னைக்கு நின்றுருகையாம் மாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலெலொரெம்பாவாய். ஆ.
கிளியின் நிறத்தையும் மென்மையான மொழியும் கொண்ட தோழியரை பார்த்து உள்ளிருந்த தோழி எல்லோரும் வந்துவிட்டார்களா என கேட்க, வெளியிலிருந்த தோழியோ தேவர்கள் அமுதம் அருந்துவதற்காக நஞ்சை உண்டதால் அவர்களுக்கு அமுதை அளித்த வேதங்களின் மேம்பட்ட பொருளாயிருக்கும் திரு நீலகண்டனை நாம் கிடைக்கும் நேரத்தை வீணாக்காமல் கண்ணுக்கு இனியவனாகவும் உள்ள சிவபெருமானின் புகழினை பாடி உள்ளம் கசிந்துருகும் நிலையில் உள்ள நாங்கள் எங்களுடன் இருப்பவர்களை எண்ணுவதில் நேரத்தை வீணாக்க மாட்டோம் என சிவபெருமானின் புகழை அழகாக எடுத்துரைக்கும் விதமாக திரு மாணிக்க வாசகர் உரைத்துள்ளார் திருவெம்பாவை நான்காவது பாடலில்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பதோ தமிழருவி வானொலி ஜெர்மனி. மார்கழி மாதத்தில் நாளும் ஒரு திருவெம்பாவை பாடலை கேட்டு மகிழ்வோம். நாளை வேறொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
கிரிஜா ராஜசேகர், சென்னை மயிலாப்பூரிலிருந்து. நன்றி, வணக்கம்.